அடியேன் சுவாமி, அடுத்த கேள்வி தேவரிடத்தில் கேட்கலாம் என்று. அதாவது மாமுனிகள் வந்து தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்வது அவன் இந்நாடு தன்னில் இருக்கும் நாள் அந்நேர் அறிந்தும் அதில் ஆசையின்றி ஆச்சாரியனை பிரிந்திருப்பாரார் மனமே பேசு என்று தெரிவிக்கிறார். அப்போது சுவாமியுடைய திருவுள்ளம் என்ன என்று பார்த்தால், ஆச்சாரியனானவன் இந்த இந்த உலகத்தில் எழுந்தருளி இருக்கும்போது தான் நாம் அவர் அவருக்கு எல்லா அடிமைகளும் செய்ய பெறுவேனாக வேணும்னு சொல்லும்படியாக அவர் ஆச்சாரியனானவன் இப்பொழுது எழுந்தருளி இருக்கும்போது தான் நாம் அவருக்கு கைங்கரியங்கள் பண்ண முடியும். அவர் இல்லாத பொழுது நாம் எந்த ஒரு கைங்கரியத்தையும் அவரிடத்திலே பெறவும் முடியாது. ஆச்சாரிய அபிமானமே உத்தாரகம் என்னும் பெரியவர்கள் ஒரு தெரிவிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த அப்படி இந்த சிஷ்யனானவன் எப்படி இருக்க வேணும், அந்த பாசுரத்துக்குண்டான விளக்கமும் தேவரீர் தெரிவிக்க வேணுமாக பிரார்த்திக்கிறேன் சுவாமி.
இதுவும் ரொம்ப முக்கியமான பாசுரம். ஏன்னா அதோடைய தொடர்ச்சி தான், முந்தின பாசுரத்துடைய தொடர்ச்சி தான் இது. தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்வது அவன் இன்னாடு தன்னில் இருக்கும் நாள் அந்நேரிலிருந்து அதில் ஆசையின்னி ஆச்சாரியனை பிரிந்திருப்பாரார் மனமே பேசு அப்படின்னு காட்டுறார். இதில் என்ன விஷயம்னா, இப்போ ஆச்சாரிய கைங்கரியம்னா என்னங்கிறது நம்ம பார்க்கணும். நம்ம ஆச்சாரிய கைங்கரியம்னா ஆச்சாரியனுக்கு பண்ணும் கைங்கரியம், ஆச்சாரியன் உகப்புக்கு பண்ணும் கைங்கரியம், ரெண்டும் வச்சுக்கணும். இப்போது ஆச்சாரியனுக்கு பண்ணும் கைங்கரியம்னா வடுக நம்பி பண்ணது ஆச்சாரியனுக்கு பண்ணும் கைங்கரியம். எம்பெருமானாருக்கு அவர் கூடவே இருந்து தினமும் அந்த பாலமுது காய்ச்சி கொடுத்து அந்த கைங்கரியத்தை வடுக நம்பி பண்ணினார். சிறந்த நிஷ்டை. நான் வடுக நம்பி தன்னை போல இருக்க வேணும்னு மாமுனிகளே பிரார்த்திக்கிற ஆர்த்தி பிரபந்தத்தில் மதுரகவி நம்பி ஆ மதுரகவி நிலையை வேணும்னு ஆசைப்படுறார், மது வடுக நம்பி நிலையை வேணும்னு ஆசைப்படுறார். இது ஆச்சாரியனுக்கு நேர் கைங்கரியம். இதே ஆச்சாரியன் உகந்த கைங்கரியம்னு வச்சோன்னா, இப்போ அனந்தாழ்வான் பண்ணது ஆச்சாரியன் உகந்த கைங்கரியம். இப்போ எம்பெருமானார் ஆசைப்பட்டார் அந்த திருவேங்கடமுடையானுக்கு நிறைய மாலைகள் எல்லாம் புஷ்ப மாலைகள் எல்லாம் பண்ணி சமர்ப்பிக்கணும்னு அப்படின்னு அந்த கைங்கரியம் பண்ணுறதுக்கு யாராவது வேணும்னு ஆசைப்பட்டார். அப்போ அனந்தாழ்வான் நான் சென்று அதை பண்ணுகிறேன்னு, அடியன் சென்று பண்ணுகிறேன்னு சொல்லி பிரார்த்தித்தார். சரின்னு அந்த நியமனத்தை கொடுத்து எம்பெருமானார் அனுப்ப அங்கே திருமலையில் எழுந்தருளியிருந்து அனந்தாழ்வான் ஆச்சரியமாக அந்த கைங்கரியத்தை பண்ணினார். இப்போ இது ஆச்சாரியன் உகந்த கைங்கரியம். இந்த ரெண்டு கைங்கரியமே நமக்கு உத்தேசியம்தான், ரெண்டுமே உத்தேசியம். ஆச்சாரியனுக்கும் பண்ணணும், ஆச்சாரியன் உகந்த கைங்கரியத்தையும் பண்ணணும். அதில் ஆச்சாரியனுக்கு கைங்கரியம்ங்கிறது இந்த பாசுரத்தில் முக்கியமாக காட்டுறது. தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்வது அவன் நாடுதனில் இருக்கும் நாள் அப்படிங்கிறது ஆச்சாரியனுக்கு கைங்கரியம். அது நாம் எப்போ பண்ண முடியும்? ஆச்சாரியன் நமக்கு முன்னாடி இங்கே எழுந்தருளி இருக்கும்போது தான் பண்ண முடியும். அதே ஆச்சாரியன் இப்போ திருநாட்டுக்கு எழுந்தருளி விட்டார், பரமபதத்துக்கு போயிட்டார்னா நாம் அங்கே போய் அந்த ஆச்சாரியனுக்கு நேரே கைங்கரியம்ங்கிறது வாய்ப்பில்லை. ஏன்னா அங்கே போனால் எப்பொழுதும் அந்த எம்பெருமான் தான் நோக்கு. ஸ்ரீரங்கம் மாதிரின்னு வச்சுக்கலாம். நமக்கு ஸ்ரீரங்கம் தான் நல்லா தெரியும். யாருக்கு எந்த உற்சவமாக இருந்தாலும் நம்பெருமாள் தான் முக்கியம். நம்பெருமாள் புறப்பாடு வந்ததுன்னா மற்ற எல்லா உற்சவமும் பின்னாடி தள்ளி போயிடும். அது ஏகாதசி புறப்பாடாக இருந்தால் கூட மற்றவருக்கு வருஷ திருநட்சத்திரமாக இருந்தால் கூட எவ்வளோ பெரிய ஆச்சாரியனாக இருந்தாலும் அந்த ஏகாதசி புறப்பாடுக்கு தான் முக்கியமே தவிர அது பஞ்சபர்வம் மாதத்தில் ஒரு நாள் வரக்கூடிய புறப்பாடு தான். ஆனால் நம்பெருமாள் சக்கரவர்த்திங்கிறதுனால அவருக்கு அது முக்கியத்துவம். அதுபோல் பரமபதத்துக்கு போனால் ஒன்றொடியாள் திருமகளும் நீயுமே நிலா நிற்ப அப்படின்னு ஆழ்வார் சொல்கிறார். அங்கே ரெண்டு பேர் தான் கண்ணுக்கே தெரியவா, எம்பெருமானும் பிராட்டியும் தான். மற்றவர்களும் தெரியவா, நமக்கு ஞானம் இருக்குன்னா எல்லாரும் இருக்க தெரியத்தான் தெரியும். எம்பெருமானார் இருப்பார், ஆழ்வார் ஆழ்வார்கள் எல்லாரும் நமக்கு தெரியத்தான் தெரியும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நோக்கம் எதில் இருக்குன்னா எம்பெருமான் தான். அப்போ அங்கே என்ன ஆயிடுதுன்னா அது ஆச்சாரியன் உகந்த கைங்கரியமாயிடுது. ஏன்னா ஆச்சாரியன் என்ன உகக்கிறார், இவன் இந்த சிஷ்யன் இந்த சிஷ்யனானவன் எம்பெருமானுக்கு ஒளிவில் காலமெல்லாம் உடனாய்மணி வடிவிலா அடிமை செய்ய வேணுங்கிறத தான் ஆச்சாரியன் திருவுள்ளப்படுறார். அதுக்காக தான் அவனை கொண்டு போய் அங்கே எம்பெருமானிடத்துல சேர்த்து வைக்கிறதே. அதனால் அங்கே பரமபதத்துக்கு போனால் ஆச்சாரியன் உகந்த கைங்கரியம் பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கும்போது தான் ஆச்சாரியனுக்கு நேரே கைங்கரியங்கிற அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதான் அது கிடைக்கிற போது நாம் அதை பண்ணிக்கணும். இதே இங்கே இருக்கும்பொழுதே ஆச்சாரியன் நமக்கு ஒரு நியமனம் பண்ணிட்டார், நீர் போய் இந்த கைங்கரியத்தை பண்ணும் அப்படின்னு. அப்போ அவரே அதை அந்த ஆணையை பண்ணிட்டாருன்னா அப்போ அதுக்கு முக்கியத்துவம் வந்துடும். அப்படி தான் அனந்தாழ்வான் அங்கே அந்த முக்கியத்துவத்தை பிடிச்சிட்டு தான் திருமலையில் போய் கைங்கரியம் பண்ணினார். அப்போ கூட ஒரு தடவை என்ன ஆகுது, ஏதோ அனந்தாழ்வானை வர சொல்லும் அப்படின்னு சொல்லி திருவேங்கடமுடையான் சொல்லி அனுப்புகிறார். சரி, அப்போ அனந்தாழ்வான் மாலை கட்டின்னு இருக்கார். இப்போல்லாம் வர முடியாது, ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணிட்டுருக்கேன், அப்புறமா வரேன்னு சொல்லி அனுப்புகிறார். அவருக்கு கோவம் வந்துடுது, கூட்டு நீர் புறப்பட்டு போகலாம் இங்கேருந்து, இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்ல. அப்போ என்ன சொல்கிறார் அனந்தாழ்வான், உமக்கு அதிகாரம் இல்லை என்னை அனுப்புறதுக்கு, என்னை அனுப்பிச்சது இங்கே எம்பெருமானார், அவர் கூப்பிட்டா தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிடுறார். அந்த அளவுக்கு அவருக்கு அந்த ஆச்சாரியனிடத்தில் அவ்வளோ விஸ்வாசம் இருக்குது, பக்தி இருக்குது. அப்படிப்பட்ட அந்த உறுதியான நிலை இருக்கும் பொழுது இந்த ஆச்சாரியன் நமக்கு நியமித்த கைங்கரியங்களை நாம் பண்ணுறதுல ஒன்றும் குறையில்லை. ஏன்னா ஆச்சாரியன் எப்படியும் சாஸ்திரத்தில் காட்டின அர்த்தங்களை கொண்டு தான் அவரும் நம்ம கைங்கரியத்தில் நியமிப்பார். ஏதோ ஒரு இந்த வேலையை பண்ணு அந்த வேலையை பண்ணுன்னு நமக்கு ஸ்வரூபத்துக்கு விரோதமான வேலைகளை சொல்ல போகிறதில்லை. அதனால் அவர் சொல்லக்கூடிய அந்த கைங்கரியங்கள் ஸ்வரூபத்துக்கு பொருத்தமாக தான் இருக்கும், அதை பண்ணுறது உச்சிதம்தான். ஆனாலும் ஆச்சாரியனுக்கு நேரே கைங்கரியம் நாம் எப்பொழுது பண்ண முடியும்னா அந்த ஆச்சாரியன் இந்த இந்த லீலாவிபூதியில் நம்ம கூட இருக்கும்பொழுது தான் அவருக்கு அந்த கைங்கரியத்தை நாம் பண்ண முடியும். அதை நினச்சி தான் இந்த பாசுரத்தில் கேட்கிறார். இப்படி ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொண்டிருந்தும் கூட இவர்கள் ஏன் ஆச்சாரியனை பிரிந்திருக்கிறார்கள்? மனமே பேசு, தன்னுடைய நெஞ்சையே பார்த்து சொல்கிறார். இது எப்படி நடக்கும், நம்பவே முடியலையே. அவரை போலவே எல்லாரும் நினச்சிக்கிறார். அவர் ஆச்சாரியனையே பிரியாமல் இருந்து எல்லா கைங்கரியும் பண்ணினார். அதுக்கு பிறகு தான் அங்கிருந்து திருவரங்கத்துக்கு வந்தார் மாமுனிகள். அதே போல் மற்றவர்களையும் நினச்சிக்கிறார். அவரால் நம்ப முடியல, இப்படியும் இருப்பார்களா உலகத்தில், ஆச்சாரியனை பிரிந்து யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறார். அப்போ அந்த இடத்துல என்ன நமக்கு முக்கியமாக புரியறதுன்னா, ஆச்சாரியன் கூட இருந்து பண்ண வேண்டிய கைங்கரியங்கள் நிறைய இருக்குது. அதுவும் ஆச்சாரியர்கள்லாம் எப்படி இருப்பார்கள், சம்பிரதாயமே நமக்கு பிரதானம், கைங்கரியமே பிரதானம். இந்த விஷயங்களை மற்றவர்களுக்கு எப்படி கொண்டு சேர்ப்பது, எத்தனை பேருக்கு இந்த ஆத்ம விஷயத்தை போதிப்பது, இதையே தான் மனதிலே திருவுள்ளத்திலே கொண்டு கொண்டு அதையே தான் அவர்கள் அனவரதமும் பண்ணிகிட்டே இருப்பா. அப்போ அதுக்கு அவர் மட்டும் தனியாக பண்ண முடியுமா? ஏதோ ஒரு காரியம்னா அதுக்கு ஒரு பத்து பேர் கூட இருக்கணும், இருபது பேர் கூட இருக்கணும். அப்போ தான் அது நிறைய அந்த காரியங்கள் பிரகாசமாக பெருசாக பண்ண முடியும். அதுக்கு தான் ஒவ்வொரு ஆச்சாரியன் கூடவும் நிறைய சிஷ்யர்கள் கூடவே இருந்து அந்த ஆச்சாரியனுடைய திருமேனிக்கும் சரி அவர் உகந்த விஷயங்களையும் சரி நடத்துவதற்கு கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. இது அந்த காலங்களில் கொஞ்சம் நிறைய இருந்தது. இந்த காலங்களில் எல்லாரும் நம்ம இடம் பெயர்ந்து போவதனாலே அவரவர்கள் ஏதோ வெளியூரில் இருந்து கொண்டு இந்த ஆச்சாரியனுக்கு பக்கத்தில் அடிக்கடி இருக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் மாற்றிக்கணும். நாமே தான் அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வெளியில் இருந்தாலும் சரி, அங்கே இருக்கும்பொழுதும் ஆச்சாரியனிடத்தில் பிரார்த்தித்து ஏதாவது ஒரு நியமனத்தை பெற்றுண்டு அங்கே ஆச்சாரியனுக்கு என்ன கைங்கரியங்கள் பண்ண முடியுமோ அந்த கைங்கரியங்களை பண்ணணும். முடிந்த பொழுது நேரே வந்து ஆச்சாரியனை சந்தித்து ஆச்சாரியனிடத்தை பிரார்த்தித்து நல்ல கைங்கரியங்களை கேட்டு பெற்று அதை கேட்டு அதை நன்றாக பண்ண வேண்டும். இது பண்ணினா தான் அந்த சிஷ்யனுக்கு பிரயோஜனம். அது சிஷ்யனுக்கு என்ன ஸ்வரூபம்னா ஆச்சாரியனுடைய திருவுள்ளத்தில் உகப்பு ஏற்பட வேண்டும், பகவானுடைய திருவுள்ளத்தில் உகப்பு ஏற்படணும். பகவானுக்கு எப்படி திருவுள்ளம் உகக்கும்? இவன் ஆச்சாரிய கைங்கரியம் என்ன பண்ணால் பகவானுக்கு உகக்கும். பாகவத கைங்கரியம் பண்ணால் பகவானுக்கு உகக்கும். ஆச்சாரியனுக்கு எப்படி உகக்கும்? அதே போல தான் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணால் பாகவதர்களுக்கு கண்ணியம் கைங்கரியம் பண்ணால் ஆச்சாரியனுக்கு உகக்கும். அதை தவிர ஆச்சாரியனுக்கு நேரே கைங்கரியம் பண்ணுவதும் அது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருப்பதனால் அனுமதிக்கப்பட்டிருப்பதனால் அதையும் ஆச்சாரியன் ஏற்றுக்கொள்வார். ஒரு ஒரு சமயத்தில் எந்தெந்த சாஸ்திரத்தில் என்னென்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை இந்த சிஷ்யன் பண்ணினான்னா அதை ஏற்றுக்கொள்வார் சாஸ்திரம். அதில் தனக்கு ஒரு இச்சை, ஆச்சாரியனுக்கு இவனிடத்துலேருந்து வரக்கூடிய ஒரு தனமோ இவனிடத்துல வரக்கூடிய சுசுருஷையோ அதனால் எனக்கு ந நல்லது, எனக்கு ரொம்ப சுகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஏற்றுக்க மாட்டார். இந்த சிஷ்யனுக்கு இதனால் பிரயோஜனம் ஏற்படணுமே, இவனுக்கு இல்லாட்டி சத்தையே இல்லாமல் போயிடுமே, வாய்ப்பே இல்லை, கைங்கரியங்கிற அந்த வாய்ப்பே இல்லாமல் போயிடுமே, அதுக்காக அதை திருவுள்ள முகந்து அவர் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி அந்த கைங்கரியத்தில் நல்ல ஸ்ரத்தையோடு இருந்து பண்ணினா தான் சிஷ்யனுக்கும் மேலே மேலே இந்த ஆத்ம ஞானம் வளர்ந்து நல்ல சமம் தமம் போன்ற குணங்கள், புலன்களை அடக்குவது, வெளி இந்திரியங்களை அடக்குவது, உள்ளிந்திரியங்களை அடக்குவது, இதெல்லாம் எப்படி ஏற்படும்னா இதை போன்ற சத்துக்கள் கூடயே இருந்தால் தான், நம்ம பெரியோர்கள் கூட இருந்தால் தான் அவர்கள் எப்படி காத்தால எழுந்துக்கிறா, எப்படி தீர்த்தமாட போகிறா, எப்படி திருமண் காப்பு சாத்திக்கிறா, எப்படி அவ ஒரு பிரசாத ஸ்வீகாரம் பண்ணுறா, எப்படி அவர்கள் கைங்கரியம் பண்ணுகிறார்கள், எப்படி அவர்கள் மற்ற அடியார்களிடத்தில் பழகிறார்கள், இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்? ஒரு பெரியவரை பார்த்து தானே நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது எதுவுமே இல்லைங்கிறதுனால தான் இன்றைக்கி என்ன ஆகிடுறது, சில பேர்லாம் வரா நேரே வந்து ஆச்சாரியன் பக்கத்துலேயே உட்காந்துருவா. அவர் இப்போ ஒரு ஏதோ ஒரு ஆசனத்தில் உட்காந்துருக்காருன்னா இவருக்கும் கொஞ்சம் உயரமாக இருந்தால் சௌகரியமாக இருக்குமே, அவர் பக்கத்தில் ஏதாவது ஒரு திண்ணமாக இருந்தால் இவரும் அதிலே வந்து உட்காந்துருவார். அவரை வந்து நீர் வா போ வாரும் போரும் அப்படின்லாம் சொல்கிறது, தேவரீர் சுவாமி அடியேன் விண்ணப்பிக்கிறேன் இப்படிங்கிற பேச்செல்லாம் இல்லை. ஏன்னா பெரியவர்கள் பேசி இவர்கள்லாம் பார்த்ததே கிடையாது.
ஏதோ ஒரு விஷயங்களை கேட்குறதா இருந்தாலும் சரி, ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதாலும் சரி, ஏதோ தள்ளி இருந்து அப்படியே தெரிஞ்சுன்றா, அது எந்த அளவுக்கு உள்ளே போகும்? நம்ம பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சுலபமாக உள்ளே போகும். அதே நம்ம வெறும்னே கேட்டு வெறும்னே யாரோ ஒரு நாலு பேர் சொல்கிறத மட்டும் கேட்டால் மட்டும் அந்த அளவுக்கு அது மனசில் போகாது. அதெல்லாம் இதை போல் விஷயங்கள்லாம் நம்ம பெரியவர்கள் பண்ணுறதை பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஒரு அடியவரை பார்த்தா எப்படி நடக்கிறார்கள், அவர்களது எந்த விதமான பரிபாஷையை கொண்டு பேசுகிறார்கள், முதல்ல எப்படி இப்போ ஒரு அதித்தி வரார், முதல்ல அவருக்கு உணவளித்து விட்டு அதுக்கப்புறம் நாம் எடுத்துக்கணும், இது போன்ற விஷயங்கள்லாம் பல பேருக்கு அந்த ஞானமே இல்லாமல் போயிடுறது. அது அந்த குறைபாடுகள்லாம் போகணுன்னா நல்ல இந்த போல் ஒரு சாதுக்கள் பெரியவர்களிடத்தில் நல்ல ஆத்மகுண பூர்த்தி இருக்கிறவர்களிடத்துல அடிக்கடி பழகினோம்னா அப்போ நமக்கு அந்த விஷயங்கள்லாம் தெரிய வரும். நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு தடவை திருப்புல்லானி சுவாமி கூட பிருந்தாவனத்துலேருந்து யாத்திரை போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தோம். அது ரெண்டாயிரத்தி ஏழில், கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் முன்னாடி. அப்போ சுவாமி அப்போவே ரயிலில் ஒரு ஒன்றரை நாள் வந்தோம். இந்த ஒன்றரை நாள் ஒரு தீர்த்தம் கூட எடுத்துக்கல. இப்போ அதை பார்த்த உடனே நமக்கு தெரியுது, ஓ இப்படியும் நம்ம இருக்க முடியும் போல இருக்குது. ஏன்னா பிரத்யட்சமாக பார்க்குறோம். அது சொல்லி கேட்கலாம், எதுவும் சாப்பிடக்கூடாது, வெளியிலாம் எதுவும் சாப்பிடக்கூடாது, ஆற்றுலேருந்து எடுத்து போன பிரசாதமே வெளியில் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் ஆச்சாரமாக இருக்கக்கூடிய சொல்லுவார்கள், நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் அதை கண்ணடியே கண் கண்ணெதிர நேராக பார்க்கும்பொழுது ஓ இப்படி இருக்கலாம் போல இருக்குன்னு ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். அப்போ அவர் சாப்பிடாதனால அடியவங்களும் சாப்பிடல. அப்போ அதுலேருந்து அந்த பழக்கம், சரி வெளியில் போனால் நம்ம ஆற்றை விட்டு வெளியில் இறங்கிட்டோன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் திருப்பி எங்கே போய் அனுஷ்டானம் பண்ணி அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்துக்கிறோம் பிரசாதம், அப்போ தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு நேராக பார்க்குறதுனால நல்லா புரியுது. அவர் அனுஷ்டிச்சு காமிச்சிட்டாருங்க. இதை போல் பல பெரியவர்கள் பல விஷயங்கள் நம்ம காட்ட காட்ட அதை நம்ம பார்த்தோம்னா நமக்கு அதில் தெளிவு பிறக்கும். ஏன்னா அதுதான் இப்போது ஒரு புத்தகத்தில் இருக்கிறத படிக்கிறதும் கேட்குறதும் ஒரு விதம், அதை அனுஷ்டானத்தில் கொண்டிருந்து அதை நாம் அதன்படி நடக்கிறதுங்கிறது வேறு விதம். இந்த ரெண்டாவதுக்கு எப்போவுமே கொஞ்சம் அதிகமான பலம் இருக்கும். அந்த இன்னொன்று அவர்களுடைய அந்த கட்டாட்சம், அவர்களுடைய அந்த அனுகிரகம், அவர்கள் நம்ம விஷயத்தில் பண்ணக்கூடிய மங்களாசாசனம், இந்த இப்படி ஒருத்தன் வந்திருக்கான் நம்ம இடத்துல, அவனும் நல்லா வரணும், நல்ல சம்பிரதாய விஷயங்களை தெரிஞ்சுட்டு அந்த அனுஷ்டானங்களை கை கொண்டு இருக்கணும் அப்படிங்கிறது அவர் ஆசைப்பட்டு நம்ம இடத்துல நினச்சாருன்னா அதனுடைய அந்த பலம் இருக்கும் இல்லையா? ஏன்னா எம்பெருமான் இதை போல் பெரியவர்களுடைய திருவுள்ளத்தை அவன் பின்தொடர்றான். இப்போ இவர் இப்படி நினச்சாருன்னா உடனே எம்பெருமான் நினைப்பான், ஓ இவர் இப்படி ஆசைப்படுறாரு, சரி அவனுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல அந்த ஊற்றத்தை கொடுக்கலாம், விஷயங்கள் அனுஷ்டானங்களை கொண்டு வரத்துக்கு. அனுஷ்டானம்னா வெறும்னா கையலம்புறது கால் அலம்புறது மட்டும் இல்லை, ஆத்ம குணங்களை வளர்த்துண்டு எப்படி ஒரு பெரியவர்களை மதிக்கிறது, அடியவர்களை எப்படி மதிக்கிறது, யாராக இருக்கட்டும் அடியவர், அவர் இந்த பிறவியாக இருக்கட்டும், படித்தவராக இருக்கட்டும், படிக்காதவராக இருக்கட்டும், அடியவர்னு ஒருத்தர் திருமண் காப்போடு வந்துட்டாருனாலே முதல்ல அவரை மரியாதையாக நம்ம பார்க்கணும்.
அதுக்கப்புறம் அவர்கள் நல்ல அனுஷ்டான சீலர்களாக இருந்தார்கள்னா அவர்களிடத்துல இன்னும் அதிகமான அன்பு இருக்கணும். அதுக்கு மேலே இன்னும் நல்ல உபதேசம் பண்ணி மற்றவர்களையும் திருத்தக்கூடியவர்களாக இருந்தால் அவர்களிடத்துல நாம் எல்லா விதத்துலேயும் அடிபணிஞ்சு மொத்த விஷயங்களும் அவர்களிடத்துல தெரிந்துன்னு நாம் நம்ம மாற்றிக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும். இப்படிப்பட்ட எண்ணங்கள்லாம் நமக்கு எப்போ வரும்? இதை போல் ஒருத்தர் இருக்காருன்னு பார்த்தா நமக்கு வரும். அதை போல் இருக்கிறவர்களிடத்துல நாம் பழகினோன்னா தான் நமக்கு அந்த விஷயங்கள்லாம் உறுதி ஏற்படும். அதனால் இதெல்லாம் நமக்கு இந்த ஆச்சாரியன் கூட கூடவே இருந்தோம்னாலும் சரி, அடியார்கள் உயர்ந்த உத்தமமான அடியார்கள் கூடவே இருந்தாலும் சரி, அப்போ நமக்கு இந்த நன்மைகளெல்லாம் தன்னடையே வந்துடும். நல்ல உத்தம பாகவதர்களோடு கூட இருந்தோம்னா அப்போது அவர்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோபப்படாத தன்மை, அதே போல் ஒரு எதையும் ஒரு அமைதியாக அணுகக்கூடிய தன்மை, யாராக இருந்தாலும் உடனே சட்டு சட்டுன்னு மற்றவர்களை ஒரு எது எடுத்தெறிஞ்சு பேசாத தன்மை, இது ஒரு பத்து நாள் ஒரு நல்ல உத்தமமான ஒருத்தர் இடத்துல பழகினோன்னா நமக்கே அந்த குணங்கள்லாம் வந்துடும். இதே ரொம்ப கோவப்பட்டுட்டே இருக்க ஒருத்தரை பார்த்தோன்னா நாமும் அப்படி தான் இருக்கணும் போல இருக்குது. பத்து நாள் அந்த மாதிரி பழகினோன்னா நாம அவர் கூட சேர்ந்து நாமும் கோவப்பட ஆரம்பிச்சிருவோம். அதனால் எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த சாது சங்கமானது சத் சங்கமானது ஆச்சாரியர்களோட நம்ம பழகக்கூடிய வாக்கி வாய்ப்பு ஏற்படுறதோ அது நமக்கு நன்மை. முதல்ல என்னதான் குறைந்தபட்சம் நம்ம சுயநலத்தோடையாக இருக்கலாமே, நமக்கு நல்லது ஏற்படணும், நம்ம நல்ல ஆத்ம குணங்கள் வளர்த்துக்கணும், அதுக்காகவாது நம்ம பார்த்தோம்னா கூட இப்படி உத்தமமான அடியார்களோட எவ்வளோ அடிக்கடி பழக முடியுமோ, ஆச்சாரியர்களோட எவ்வளோ பழக முடியுமோ அது முக்கியம். அதைத்தான் இந்த பாசுரத்தில் தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்ய அடிமை செய்கிறதுன்னா வெறும் தொண்டு செய்துட்டு கண்ணை மூடிட்டா தொண்டு செய்ய போகிறோம். அவர் எப்படி இருக்கார், அவருடைய திருமேனியில் என்னென்ன குணங்கள் வெளிப்படுறது, எம்பெருமான் நினச்சி எப்படி உருகிறார், அடியார்கள் விஷயத்தில் எப்படியெல்லாம் பணிவோடு இருக்கார், அதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு இந்த விஷயங்கள் மனசில் பதியும். ஏன்னா தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்வதுங்கிறதுனால போய் எதை நாம் போயிட்டு அடிமை பண்ணிட்டு வந்துடணும் போல இருக்குது அப்படிங்கிறதும் இல்லை. நம்ம எல்லையுமே கூர்ந்து கவனிக்கணும். ஒரு ஒரு சமயத்துலையும் யார் யார் எப்படி பேசுகிறா, எப்படி நடக்கிறா, அதெல்லாம் கூர்ந்து கவனிச்சா தான் சூக்ஷ்மமான அர்த்தங்கள்லாம் நமக்கு தெரியும். அதெல்லாம் இதில் அடக்கம். இப்படி தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்வது தான் அப்படின்னு சொல்லும் பொழுதே அந்த ஆச்சாரியன் என்னெல்லாம் பண்ணுறாங்கிறத பார்த்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய நன்மைகள்லாம் எடுத்து அதை நாமும் கை கொள்ளணும். அப்போ அதுக்கெல்லாம் இது உதவியாக இருக்கும். அதனால தான் மாமுனிகள் அதை ரொம்ப முக்கியமாக எடுத்து காட்டுறார். அவன் இந்நாடில் இருக்கும்பொழுது தான் இதெல்லாம் பண்ண முடியும். இதே அவன் பரமபதத்துக்கு போயிட்டாருன்னா அப்பவும் நம்ம கைங்கரியம் பண்ணலாம், ஆச்சாரியன் உகந்த கைங்கரியங்கள் பண்ணலாம். ஆனால் நேரே ஆச்சாரியனுக்கு கைங்கரியங்கிறது அப்போது நமக்கு கொஞ்சம் குறைந்து போய்டுறது.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
To learn such valuable information about our Sri Vaishnava Sampradaya, please download Koyil, K O Y I L app from Google Play Store or Apple App Store. Our website is koyil dot org, K O Y I L dot O R G.